பிறப்பாலையும் இறப்பாலையும் எல்லோரும் சமம். ஸோ இந்த ஸ்டோரியை வந்து அந்த மாதிரி ஒரு பர்சனுக்காக பேச போகிறோம். கேட்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கேளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிறப்பாலையும் இறப்பாலையும் எல்லோரும் சமம். ஒரு வில்லேஜில் ரொம்ப பெரிய நல்ல வில்லேஜ் தான், ஃபேமஸான வில்லேஜ். சுற்றி இருக்கிற எல்லாத்த விட அந்த வில்லேஜ் கொஞ்சம் டெவலப்பான வில்லேஜ். அந்த வில்லேஜில் ரெண்டு பேருக்கு ஒரு பையன் பிறக்கிறான். பிறந்ததுக்கப்புறம் அந்த பையனை எல்லா பேரண்ட்ஸும் நினைக்கிற மாதிரி அந்த பையனை வளர வைக்கிறாங்க. படிக்கிறான், ஸ்கூல் போகிறான், காலேஜ் போகிறான், போயிட்டுருக்கான். பட் அந்த ஊரில் இருக்க பசங்களை விட இந்த பையன் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கான். ஸோ அந்த பசங்கள்லாம் அந்த பையனை ரொம்ப கிண்டல் பண்ணுறாங்க, நக்கல் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஊரில் இருக்கிற வில்லேஜில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தால் கூட அவங்க எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த பையனை மட்டும் ஒரு தனியாக ஒரு இதில் கேட்டகரியில் வைக்கிறாங்க. ஸோ அந்த பையனுக்கு அதனாலேயே என்னவோ தெரில, இந்த பையனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. ஸோ அது மாதிரி போயிட்டு இருக்கும்போது அந்த பையன் படித்து முடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் பேரண்ட்ஸை பார்க்கணும்னு நினைக்கிற மாதிரி அந்த பையனை பேரண்ட்ஸ்க்கு பார்க்கணும், அவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறான். வேலைக்கு போகிற இடத்துலையும் எல்லாருக்கும் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. ஆனால் அந்த பையனுக்கு எந்த ஒரு இதுலேயும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அந்த பையனுக்கு வந்து ஒரு சிங்கிங், டான்ஸிங் அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் நிறையா இருக்குது. பட் பண்ணணும்னு நினைக்கிறான், ஆனால் சப்போர்ட்டிவ் கிடைக்கல. இந்த பையனோட ஆட்டிடியூடெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் ஃப்ரெண்ட்லி, ஃபேமிலி, ரிலேஷன் எல்லாருமே அந்த பையனை ஒரு மாதிரி அவாய்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பையனால் என்ன அப்போதைக்கு எதுவுமே அவனால் பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு போனான் இல்லையா, அந்த வேலை இடத்துலையும் அவனால் எதுவுமே அப்சர்வ் பண்ணிட்டு அவனால் எதுவுமே ட்ராவல் பண்ண முடியல. பண்ண முடியாத சுச்சுவேஷனில் என்னடா பண்ணணும்னு தெரியல. வேலையை விட்டு நின்றுட்டான். வீட்டில் அவனுக்கு ப்ரெஷரு, ஊரில் இருக்க ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் யாருமே அவன்கிட்ட சரியாக பேசுறதில்ல. இவனால் பேரண்ட்ஸுக்கு பிரச்சனை. ஸோ ரொம்ப ரொம்ப பிரச்சனை போகுது. அப்போ அவன் ரொம்ப திங்க் பண்ணிவிட்டு சரி இனிமேல் இருக்க வேணாம், நம்ம வந்து இந்த மாதிரி யாருக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு அவன் ஊரை விட்டே ஓடிடுறான் நைட்டோட நைட்டாக. பட் ஆனால் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு தான் போகிறான். ஆனால் பேரண்ட்ஸுக்கு என்ன ரீசன்னு தெரில. சரி போகிறான், சரி அவன் நல்லா தான் சந்தோஷம்னு நினைக்கிறாங்க எல்லா பேரண்ட்ஸும் நினைக்கிற மாதிரி. போயிட்டு அவன் அங்கே போயிட்டு தான் அவன் கஷ்டப்படுறான். அவனோட ஜீன் மாற்றத்தினால அவன் அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டான்னு இங்கே இருக்கிற யாருக்குமே தெரியாது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அவனுக்கு அந்த பிறவியில் ரொம்ப தைரியமாக பிறந்திருக்கான். அந்த தைரியம் தான் அவனை காப்பாற்றிச்சு. தனியாக வீர விட்டு போயிருக்கான். அவ்வளோ தூரம் போயிட்டு தனியாக அவன் என்னென்ன பண்ணணுமோ, என்ன பண்ணணும், எந்த ஏரியா எதுவுமே தெரியாத இடத்துல போயிட்டு அவன் டெவலப் ஆகி கொஞ்சம் கஷ்டப்பட்டு அவனுக்கு ஜீன் மாற்றம் ஆகி நான் வந்து ஒரு மாதிரி போயிட்டு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ஜீன் மாற்றம் ஆகிட்டு எங்கே போகணும், என்ன பண்ணணும், ஒரு கம்பெனிக்கு போனாலும் அவனுக்கு வேலை இல்லை, எதுவும் பேச முடியல, எங்கேயுமே அவனுக்கு அந்த ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் என்ன பண்ணணுன்னே தெரியல. சூசைட் பண்ணுற நிலைமைக்கு கூட போயிட்டான். ஏன்னா வீட்லேயும் பிரச்சனை, ரிலேட்டிவ்லேயும் பிரச்சனை, எல்லாருமே ஒரு மாதிரி பேசுகிறாங்க. ஸோ அந்த சுச்சுவேஷனில் அவனால் எதுவுமே பண்ண முடியல. ஸோ ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியமாக மனசில் ஒரு கட்ஸ் இருக்கிற அந்த கட்ஸை வச்சுட்டு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கும் போது ஒரு கம்பெனியில் போயிட்டு வேலைக்கு சேர்றான். அந்த கம்பெனி வேறு ஒரு பெரிய ரொம்ப கம்பெனிலாம் இல்லை, இவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பாட்டு கச்சேரி அந்த மாதிரி ஒரு கம்பெனியில் போய் வேலைக்கு சேர்றான். அங்கே டெவலப் ஆகுறான். டெவலப் ஆகிட்டு அவன் க்ரோத் பண்ணுறான். ஆனால் அவனால் வீட்டுக்கு வர முடியல, ரிலேஷனை பார்க்க முடியல, யாரையுமே பார்க்க முடியல. ஸோ பிறப்பாலையும் இறப்பாலையும் எல்லோரும் சமம். ஒரு பர்சனை வந்து இந்தளவுக்கு கஷ்டப்பட்டு, அது அவனோட தப்பு கிடையாது. பட் அவன் போயிட்டு இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இன்றைக்கி ஓரளவுக்கு ஓகே. பட் ஆனால் சொந்த ஊரை பார்க்க முடியல, அம்மா அப்பாவை பார்க்க முடியல, ரிலேட்டிவை பார்க்க முடியல. இது அவன் தப்பு இல்லை. ஸோ இதில் என்ன சொல்கிறதுனே தெரில. நம்மள்ட்ட கால் பண்ணிவிட்டு எல்லாரை பற்றியும் பேசுகிறீல்லடா, என்னை பற்றி பேசுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரெக்வஸ்ட்டாக கேட்டாங்க. ஸோ ரொம்ப நல்ல பையன். பட் அது அவனோட ஜீன் மாற்றம். அதுக்கு நம்ம யாருமே எந்த ஒரு தப்பும் சொல்ல முடியாது, குறையும் சொல்ல முடியாது.
இதை அவங்க பேரண்ட்ஸ் புரிஞ்சுக்கிட்டோம். அவன் எப்போ நம்மக்கிட்ட வந்து இந்த ஸ்டோரியை நீங்கள் எனக்காக பேசுன்னு நம்மக்கிட்ட கேட்டாங்களோ அப்போவே அவன் ஜெயிச்சிட்டான். அவன் மனசு தைரியத்தோடு அவன் ஜெயிச்சிட்டான். அவ்வளோதான், அவன் ஜெயிச்சிட்டான், அவ்வளோதான். இந்த ஸ்டோரி யார் யார் பார்க்க போகிறாங்கன்னு தெரில, கேட்டாங்க, பேசியிருக்கோம். ஸோ அவங்க ஜெயிச்சிட்டாங்க. எப்போ வந்து பப்ளிஷ் பண்ணணும்னு நினச்சிட்டாங்களோ ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அதில் எதுவுமே கிடையாது. ஓகே, பை, நெக்ஸ்ட் ஸ்டோரியில் பார்க்கலாம்.